வணக்கம் நண்பர்களே. நிறைய பேர்த்துக்கு ரொம்ப நாளாக இருக்கிற சந்தேகம், சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிட்லாமா, அல்லது மாம்பழம் சாப்பிடாட்டி மாங்காய் சாப்பிட்லாமா, அது நல்லதா, வெயிட்டு குறைக்கிறேன்னு நினைக்கிறவங்களாம் அதை சாப்பிட்லாமா? இதை பற்றி இந்த eot சீரீஸில் பார்த்துருவாங்க.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
வெயில் சீசன் வந்தாலே குழந்தைங்க எப்படி வெக்கேஷனுக்கு வந்து ஜாலியாகிறாங்களோ அது மாதிரி மற்ற எல்லா வயசுக்காரங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு வெயில் காலத்தில் ஒரு நல்ல ஃபீலிங்கை கொடுக்கக்கூடியது நம்ம மாம்பழம் தாங்க. மல்கோவா, அல்ஃபோன்ஸா, அது இதுன்னு என்னென்ன எத்தனை வெரைட்டி இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் ரொம்ப நாளாக இருக்கிற ஒரு கேள்வி, சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட்லாமா? சர்க்கரை நோயாளிகள் மாம்பழம் சாப்பிட்டா சர்க்கரை ரொம்ப அதிகமாயிருமா? ஸோ இதை பற்றி உங்கள் கருத்து என்ன நான் சொல்கிறேன். மாம்பழம் அப்படின்னாவே எல்லோரும் இந்த முக்கியமாக அதுவும் இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க மெயினாக பயப்படுறது என்னென்னா, மாம்பழம் பயங்கர இனிப்பாக இருக்குது, ஸோ பயங்கரமாக சர்க்கரை ஏறிடும். ஏன்னா மக்கள் எப்பவுமே இனிப்புத்தன்மையை தான் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயோட சம்மந்தப்படுத்தி வச்சுருப்பாங்க. ஸோ இனிப்பாக இருக்கிற பொருள் எல்லாமே பயங்கரமாக சர்க்கரை நோய் அதிகம் பண்ணிடும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ சர்க்கரை நோய்னா என்ன? நம்ம உடம்புல நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய மாவுச்சத்து, கார்போஹைட்ரேட்ஸ், சரிங்களா, அது எந்த வடிவத்தில் இருந்தாலும் அதை உடம்பால் ப்ராசஸ் பண்ண முடியாத நிலைமை தான் சர்க்கரை நோய் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அப்படின்னா மாவுச்சத்து எந்த வடிவத்தில் இருந்தாலும் சர்க்கரை அளவுகளை ஏற்றும். அதனால் நான் சொல்லியிருக்கேன், ஒரு அரிசியிலேருந்து எல்லாமே வந்து மாவுச்சத்து அதிகம் உள்ளது தான். அரிசி இனிப்பாக இல்லை, ஆனால் சர்க்கரை அளவுகள் ஏற்றாமல் இருக்கா? இருக்கிறதுலே அதிகமாக சர்க்கரை அளவுகள் ஏற்றுற பொருட்களில் நம்ம சாதாரண ரைஸும் ஒன்று தான். ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போ மாம்பழம் மற்ற பழங்களோட எந்த லெவலில் இருக்குது, மாம்பழம் வெர்சஸ் மாங்காய் என்ன வித்தியாசம் பார்த்துருவாங்க. நூறு கிராம் மாம்பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு அறுபது கலோரிகள் எரிசக்தி கிடைக்கும். இந்த அறுபது கலோரிகளுமே வந்து மாவுச்சத்து தான். ஸோ கிட்டத்தட்ட பதினஞ்சு கிராம் மாவுச்சத்து கிடைக்கும். ஃபைபர் இருக்கானா ரொம்ப பெருசாக கிடையாது, ஒரு ஒரு கிராம் ஒன்றரை கிராம் தான் ஃபைபர். மிச்சம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்க்கரைகளாக தான் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் பழங்கள்னாவே மக்கள் வந்து ஃப்ருக்டோஸுங்கிற சர்க்கரை தான் இருக்குதுன்னு நினைப்பாங்க. அப்படி கிடையாது, எல்லாமே கலந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு பதினஞ்சு கிராம் அந்த சர்க்கரையில் உங்களுக்கு ஒரு எட்டுலேருந்து ஒம்பது கிராம் சுக்ரோஸ், நம்ம சாதாரண சர்க்கரைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவே இருக்கும். அப்புறம் ஒரு நாலஞ்சு கிராம் ஃப்ருக்டோஸ் இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு கிராம் வந்து குளுக்கோஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் கலந்த கலவை தான் மாம்பழம், சரிங்களா. சரி, அப்போ வேறு என்ன சத்துக்கள் இருக்குது மாம்பழத்தில்? வந்து பார்த்திங்கன்னா வைட்டமின் சி, வைட்டமின் ஏ ரொம்ப அருமையான அளவுகளில் இருக்குது, சரிங்களா. ஒரு மாம்பழம் வந்து ஒரு நாளைக்கு தேவையான வைட்டமின் சியில் கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது சதவீதத்தை தந்துடுது, சரிங்களா. ஒரு ஆரஞ்சுக்கு முக்கால்வாசி வைட்டமின் சி அதில் இருக்குது. வைட்டமின் ஏவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம கலர்ஃபுல்லான பழங்கள்லாம் மாம்பழம் அந்த கலருக்கு காரணம் பீட்டா கரோட்டீன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா. அது வந்து உங்களுக்கு வைட்டமின் ஏ வந்து ஐம்பது அறுபது சதவீதத்தை நமக்கு தருது. இது இல்லாமல் முக்கியமாக மாம்பழத்தில் வேறு நிறைய ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படின்னு என்னென்னா லியூட்டீன், ஜியாக்சாந்தின் அப்படின்லாம் சொல்லுவோம், சரிங்களா. இதெல்லாம் கொஞ்சம் மாம்பழத்தில் அதிகம் உண்டு. ஸோ இது மாதிரியான நல்ல பழங்கள் இருக்குது. இது இல்லாமல் வேறு தாது பொருட்கள், வைட்டமின்ஸ் அதெல்லாம் வேணும். முக்கியமானது இதெல்லாம் தான் இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் மற்ற பழங்களோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். மாம்பழம் இவ்வளோ இருக்குன்னு சொன்னேன், மற்ற பழங்கள் எவ்வளோ இருக்குது? நிறைய பேர் பழங்கள்னாவே இந்த மா, பலா, வாழை இதுக்கிட்ட மட்டும் போயிடவே போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு பார்ப்போம். நூறு கிராம் மாம்பழத்தில் பதினஞ்சு கிராம் மாவுச்சத்து இருக்குன்னு, அறுபது கலோரிகள் இருக்குன்னு பார்த்தோம். அந்த பதினஞ்சு கிராமும் சர்க்கரையாக இருக்குன்னு பார்த்தோம். ஸோ இப்போ மற்ற பழங்கள் பார்த்திங்கன்னா மாம்பழத்தை விட அதிக அளவில் உங்களுக்கு சர்க்கரைகள் அண்டு கலோரிஸ் இருக்கக்கூடிய பழங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம சாதாரண திராட்சை. நம்ம திராட்சை வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராமில் கிட்டத்தட்ட அறுபத்தொம்போது கலோரிகளும் பதினெட்டு கிராம் மாவுச்சத்து இருக்குது, கொஞ்சம் சக்கரை சத்தாக இருக்குது, கொஞ்சம் கூடுதலாக ஒரு ஒரு கிராம் கூடுதலாக ஃபைபர் இருக்குது, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அதோட கம்மியான பழங்கள் பார்த்திங்கன்னா இப்போ ஆப்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு கிராமுக்கு பதிமூணு கிராம் மாவுச்சத்து இருக்குது. ஆரஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு கிராம் மாவுச்சத்து இருக்குது. அதே வந்து அன்னாசி பழம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் பதிமூணு கிராம் மாவுச்சத்து இருக்குது. ஸோ மாம்பழத்தை கம்பேர் பண்ணும்போது இது ஒன்றும் ரொம்பலாம் ஒன்றும் கம்மி கிடையாது. ஸோ முக்கணிகளில் வராத திராட்சை மாம்பழத்தை விட அதிக கலோரிகளும் மாவுச்சத்து இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தோம், சர்க்கரை சத்து. ஸோ இப்போ முக்கணிகளில் மற்ற ரெண்டு பழம், இந்த வாழைப்பழம் பலாப்பழம், அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேணால் உண்மையாகவே கொஞ்சம் இதெல்லாம் விட கொஞ்சம் அடுத்த கேட்டகரியில் இருக்குது. வாழைப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் கிட்டத்தட்ட எண்பதுலேருந்து தொண்ணூறு கலோரிகள் கொடுக்குது. மாவுச்சத்து வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு கிராம். ஸோ மாம்பழம்னா ஒரு பதினஞ்சு அந்த ரேஞ்சுனா இது வந்து ஆல்மோஸ்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் இன்னும் அதிகம், சரிங்களா? ஸோ இதை விட ஒன்றரை மடங்கு அதிகமான உங்களுக்கு கலோரிகளும் உங்களுக்கு சர்க்கரை சத்தும் கொடுக்குது. ஸோ அதே வந்து உங்களுக்கு பலாப்பழம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் அதிகம், ஆல்மோஸ்ட் நூறு கிராமில் தொண்ணூற்றி அஞ்சு கலோரிகள் உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு மாவுச்சத்தும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு இருபத்தி நாலு கிராம், இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு கிராம் வருது. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு இதை விட கொஞ்சம் சர்க்கரை சத்து அதிகமாக இருக்குது. சரி, மாங்காய் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டால் அதில் தான் ஒரு விஷயம் இருக்குது. மாங்காயிலையும் நூறு கிராமில் அதே அளவு, அதே அறுபது கலோரி, அதே பதினஞ்சு கிராம் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவுச்சத்து இருக்குது. அப்புறம் ஏன் மாங்காய் வந்து ஒன்று இனிப்பா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து சர்க்கரை வந்து ஸ்டார்ச் அப்படிங்கிற வகையில் இருக்குது. எப்படி அரிசியில் எப்படி மாவுச்சத்து இருக்குது ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லுவோம், அந்த வகையில் வந்து மாங்காயில் இருக்குது. அது வந்து பழுக்கும்போது இந்த ஸ்டார்ச்செல்லாம் சர்க்கரைகளாக வந்து மாறுது, அதனால் அந்த இனிப்புத்தன்மை கொடுக்குது. ஸோ மாங்காயிலையும் மாம்பழத்துலேயும் ஒரே அளவு தான் வந்து மாவுச்சத்தும் உங்களுக்கு கலோரிகளும் இருக்குது. ஸோ அதனால் மாங்காய் சாப்பிட்டா சர்க்கரை ஏறாதுன்னு நினைக்க வேண்டாம். ஸோ மாம்பழம் எவ்வளோ ஏற்றுதோ மாங்காயும் அவ்வளோதான் ஏற்றும். ஸோ ஜஸ்ட்டு ஸ்டார்ச்சுங்கிற உருவத்திலிருந்து உங்களுக்கு சுக்ரோஸு, ஃப்ரக்டோஸ் அப்படிங்கிற சர்க்கரைகளாக வந்து பார்த்திங்கன்னா மாறு வேஷம் போடுது. மற்றபடி ரெண்டுலேயும் அதே அளவு தான் சர்க்கரை அளவுகள் இருக்குது. சரி, இது வந்து எந்த அளவுக்கு ஏற்றும்? சர்க்கரை அளவுகள் இருக்குது, ஓகே, நீங்கள் பதினாலு பதினஞ்சுன்னு சொன்னீங்கன்னா புரியலையே டாக்டர் அப்படின்னா சிம்பிளாக சொல்கிறீங்க இல்லைங்க. நான் வந்து நம்ம சாதாரண ஒரு நார்மல் இப்போ ஒரு ரைஸு அதை கம்பேர் பண்ணுவோம். இப்போ நூறு கிராம் வெந்த சாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றி முப்பது கலோரி கொடுக்குது. அப்புறம் இருபத்தெட்டு கிராம் மாவுச்சத்து இருக்குது. பெருசாக நார்ச்சத்து ஒன்றும் கிடையாது, ஃபுல்லாகவே வந்து ஸ்டார்ச்சுங்கிற வகையான உங்களுக்கு மாவுச்சத்து தான். ஸோ இப்போ நான் முக்கணிகள்லாம் சொன்னேன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பழங்கள்லாம் சொன்னேன். ஸோ மாம்பழம் வந்து பதினஞ்சு கிராம் மாவுச்சத்துனா நூறு கிராமில், அரிசி வந்து அப்படியே ஆல்மோஸ்ட் டபுள் இருபத்தெட்டு கிராம் மாவுச்சத்து இருக்குது. ஸோ இப்போ நூறு கிராம் ஒருத்தர் சாப்பாடு சாப்பிட்றாரு அப்படின்னா அது வந்து எந்த அளவுக்கு சர்க்கரை அளவுகளை ஏற்றுமோ, வெந்த சாதம் நூறு கிராம் சாப்பிட்றாருன்னா அது எந்த அளவுக்கு சர்க்கரை அளவுகளை ஏற்றுமோ அதை விட பாதி அளவு தான் உங்களுக்கு மாம்பழம் வந்து சர்க்கரை அளவுகளை ஏற்றும். மாம்பழத்தோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஃபைவ், அது வந்து மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ரேஞ்சில் தான் வருது. இதே வந்து சாப்பாடு அதெல்லாம் பார்த்திங்கன்னா அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் மிகவும் அதிகம், ஆல்மோஸ்ட் அறுபத்தஞ்சு டு எழுபது அந்த ரேஞ்சுக்கு மேலே வரும். ஸோ ஸோ நீங்கள் சாதாரண நம்ம சாப்பாட்டை கம்பேர் பண்ணும்போது மாம்பழம் வந்து பாதிக்கு பாதி தான் சர்க்கரை அளவுகள் அதிகமாகும். சரிங்களா? மற்ற இந்த வாழைப்பழம் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம அதுவுமே கூட நம்ம சாப்பாட்டை விட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கம்மியாக தான் சர்க்கரை அளவுகள் அதிகமாகும். இதே ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம் இனிப்பு இல்லாததுன்னு நம்ம நினச்சி நிறையா சாப்பிடக்கூடிய இந்த பழங்களை பார்த்தாலும் மாம்பழத்தை விட ஒரு டென் பர்சன்ட்டு தான் மாவுச்சத்து கம்மி. சரிங்களா? ஸோ ஈவன் இந்த மற்ற முக்கணிகளான இந்த வாழைப்பழம் பலாப்பழத்தை கம்பேர் பண்ணுறது போது அதை விடவே மாம்பழம் வந்து குறைவாக தான் சர்க்கரை அளவுகள் அதிகமாகும். ஸோ மாம்பழம் அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு மிதமான டயபெட்டிக்கு, சரிங்களா, ஹெச்பிஏஒன்சி ஒரு ஆறு ஏழு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு எல்லாம் கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சாப்பாடு நூறு கிராம் சாப்பிட்றத விட மாம்பழம் உங்களுக்கு கம்மியான அளவில் தான் சர்க்கரை அளவுகள் அதிகமாகும், பிரச்சனை இல்லை. ஆனால் இதே நீங்கள் உங்கள் ஹெச்பிஏஒன்சி பத்து இருக்குது அப்படின்னா எந்த வகையில் மாவுச்சத்து எடுத்தாலும் பிரச்சனை தான். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு பேலியோ, லோ கார்ப் அந்த மாதிரி நல்ல மாவுச்சத்து கம்மியான உணவு முறையில் இருக்கீங்க, அல்லது வந்து ஈவன் மாவுச்சத்து எடுத்துக்கிட்டால் கூட ரொம்ப கம்மியான அளவில் எடுத்துகிட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான உணவு முறையில் இருந்தால் உங்களுக்கு இந்த எந்த மாதிரியான பழங்களுமே வந்து லிமிட்டடாக எடுத்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா சர்க்கரை அளவுகளை ஏற்றுது அப்படிங்கிறத தாண்டி வேறு சில பிரச்சனைகளும் இருக்குது. இந்த பழத்தில் இருக்கக்கூடிய சுக்ரோஸ் அண்ட் ஃப்ரக்டோஸ் சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம உடம்புல கல்லீரலில் இங்கெல்லாம் வேலை செஞ்சு இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை அதிகமாகும். ஸோ நம்ம வெறும் சர்க்கரை அதிகம் பண்ணுறது அப்படிங்கிற கோணத்துல இருந்து மட்டும் பார்க்கக்கூடாது, இன்சுலின் எதிர்ப்புத்தன்மை அதிகமாகும். ஸோ மிதமான அளவு சர்க்கரை நோய் இருக்கிறவங்க சாப்பாட்டை விடவே மாம்பழம் அதெல்லாம் கம்மி தான். மற்ற பழங்களை விடவே மாம்பழம் ஓரளவுக்கு நிகர் தான். தாராளமாக சீசனில் ஒரு ஒரு பழம் சாப்பிட்றதுல ஒன்றும் பெருசாக வந்து குடிமூழ்கி போகாது. ஆனால் அதே சமயத்தில் ரொம்ப அதிக அளவு சர்க்கரை அளவுகள் இருக்கிறவங்க எப்பவுமே ஹெச்பிஏஒன்சி பத்து அல்லது சர்க்கரை அளவுகள் இரநூத்தம்பது முந்நூறு அப்படிங்கிறவங்க எல்லா வகையான மாவுச்சத்துக்கள்ல இருந்தும் பெரும்பாலான பழங்கள்ல இருந்தும் கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது தான். அதே மாதிரி மாம்பழம் இனிப்பாக இருக்குது, அதில் வந்து மாவுச்சத்து அதிகம்னு நினச்சிட்டு மாங்காயை ஃபுல்லாக அடித்து கட்டாதீங்க. சரிங்களா? அப்படியே உப்பு போட்டு நல்லா ஃபுல்லாக சாப்பிடாதீங்க. உங்களுக்கு வந்து அதே அளவு தான் மாவுச்சத்து இருக்குது, சர்க்கரையும் இல்லை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லையா, தாராளமாக நீங்கள் மற்ற பழங்கள் மாதிரியே மாம்பழம் ஒன்று ரெண்டு சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தாராளமாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம்.